ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பிற்காலத்தில் வருபவர்களுக்கும் சேவிக்கும்படி நாம் இருக்கணும் என்று நினைச்சு அர்ச்சாவதாரத்தை எடுத்துக்கொண்டு எக்காலத்திலையும் தன்னை சேவிக்கும்படி இருக்கணும் என்று நினைச்சு ஆனாய் அப்படின்னு சொல்லிட்டு வரும்பொழுது ஒரு அர்ச்சாவதாரத்தை எடுக்கிறார். திருமூழிக்களத்தானாய் முதலானாய். திருமூழிக்களம் அப்படிங்கிறது மலைநாட்டு திருப்பதிகளிலே ஒன்று. கேரள தேசத்துல மலையாளத்துல உள்ளதான ஒரு திவ்ய தேசம். திடீர்னு ஆழ்வார்க்கு அது நினைவு வர அந்த திவ்ய தேசத்தில் எழுந்தொழிருக்கிறவனே திருமங்கையாழ்வாரும் மங்களாசாசனம், நம்மாழ்வாரும் மங்களாசாசனம் அந்த திவ்ய தேசம். இதுவரையில ஆழ்வார் தானாகவே பாடின பாடல்கள், தான் திருமங்கை மன்னன் அப்படிங்கிற நினைவோடவே பாடின பாடல்கள். இதற்கு அடுத்தபடி ஒரு 10 பாட்டு அவருக்கு நாயிகா பாவம் வந்துடுது. நாயிகா பாவம் வந்ததும் தன்னை ஒரு கோபிகையாக பாவிக்கிறார். கண்ணனுடைய விரகத்துல தவிக்கிறார். தான் கோபிகையாக ஆகி தானாகவே பாடாதபடி அந்த நாயகிக்கு ஒரு அம்மா இருக்கிறாள். அந்த அம்மா தன்னுடைய பெண் படும் வேதனையை பார்க்கிறாள். அந்த பெண் படும் வேதனையை பார்த்து அந்த அம்மாள் கதர்றதாக 10 பாசுரம், தாய் பாசுரம்னு இதுக்கு பெயர். தாய் பாசுரங்களாவே பாடுறார். அதுல இவள் எப்பொழுதும் இருக்கிறது மாதிரி இல்லாம இப்ப திடீர்னு ஒரு மாதிரியாக இருக்கிறாளே, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு முதல் ஆரம்பம். இதுக்கு என்ன காரணம்? அடிக்கடி அலங்காரம் பண்ணிக்கிறா, துக்க நடுக்க பேட்டு வரா, அப்புறம் வளைய குலுக்கிறார், பெருமூச்சு விடுறார். இதுக்கு என்ன காரணம்? இவள் நிச்சயம் எம்பெருமான் வலையில் அகப்பட்டிருக்கணும் என்று ஆரம்பம். இப்பதான் இவளுடைய ஒரு பூர்வராகம். இந்த பூர்வராகத்தை பார்த்து இவள் இப்படி இருக்க காரணம் என்ன என்கின்றதை முதல் முதல் ஆலோசித்து அந்த தாயார் இவளுடைய ஹிருதயத்துல ஏதோ ஒரு பிரேம பாவம் வந்திருக்கு என்று தெரிஞ்சுக்கிறாள். பட்டுடுக்கும் அயர்ந்திரங்கும் பாவை தேனாய் படியிடும் கண்ணீர் ததும்ப பள்ளி கொள்ளாதாய்.
எட்டுணை போதின் குடங்கால் இருக்கையில்லாள் எம்பெருமான் திருவரங்கம் எங்கே என்னும் மட்டுவிக்கு மணிவண்டு முரலும் கூந்தல் படமானை இது செய்தார் தன்மை மெய்யே கட்டுவிச்சி சொல் என்ன சொன்னாள் நங்காய் கடல் உணர் இரு செய்தா செய்யா யார் காப்பாராரே. பட்டுடுக்கும் அயர்ந்திரங்கும். எவ்வளவு வயசானாலும் தாய்க்கு சேய் குழந்தைதான். இது பிஞ்சு வயசு, இதுக்கு என்ன தெரியும்? இதுக்கு போய் இப்படி ஒரு காதல் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா, முந்தினா எண்ணெய் தேய்ச்சிக்கணும், பாவாடை சட்டை போட்டுக்கணும்னாலே அடம் பண்ணுவோம், அழுவோம். இப்ப விதவிதமா எடுத்து எடுத்து பாவாடை சட்டை எல்லாம் போட்டுக்கிறா, அலங்காரம் பண்ணிக்கிறா, கண்ணாடியை எடுத்து எடுத்து பார்த்துக்கிறா. என்ன இவளுக்கு வந்தது இப்போ? பட்டுடுக்கும் பட்டு பாவாடைகள் எல்லாம் எடுத்து எடுத்து கட்டிக்கிறாள். கட்டினுட்டு வாசல போய் பார்த்து பார்த்துட்டு வராள். என்ன பார்க்கிறாயோ அப்படின்னு பார்த்தா பெருமாள் வராரான்னு பார்க்கிறா. வல்லேனா அயர்ந்திரங்கும் அசந்து போயிடுறார், வாடி போயிடுறார், மனசு எழுகி போறது. இவளுக்கு எப்போதும் விளையாடுறதுக்கு ஒரு மரப்பாச்சி பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த மரப்பாச்சிக்கு பாவாடையெல்லாம் கட்டி அதுக்கு பவுடர் எல்லாம் அடிச்சு அதை வச்சு முத்தம் கொடுத்துன்னு கொஞ்சம் இருப்பா இல்லையா? அது ஒரு மூலையில தூக்கி எரிஞ்சு விட்டா. அதை வச்சுட்டு இவள் விளையாடல. ஆவை பேணாள் பணி, அவளவு சின்ன குழந்தையா, பனி நெடும் கண்ணீர் ததும்ப, பனித்திகிலை போலே கண்களில் இருந்து அந்த கண்ணீர் ததும்ப பள்ளி கொள்ளாள். படுத்துக்கவே மாட்டேங்கிறான். ராத்திரி பூரா உட்கார்ந்திருக்கிறா, உட்கார்ந்திருக்கிறா, உட்கார்ந்திருக்கிறா. இவளை சில சமயம் தூங்க பண்ணணும் அப்படின்னா தன்னுடைய மடியில போட்டு முதுக தட்டியே தூங்க பண்ற வழக்கமா, தன் குழந்தைதானேன்னு. எட்டுணை போதென் குடங்கால் இருக்க இல்லாதாள், எள் திணை போதும் அல்லது எள் துணை போதும் என்று ரெண்டு பாதம். திணை அளவு கூட கண்ணை மூட மாட்டேங்கிறாள், எள்ளளவாகிலும் கண்ணை மூட மாட்டேங்கிறாள். என் குடங்கால் என் முழங்கால்ல போட்டுண்டு முதுக தட்டி தூங்க பண்ணுவேன், தூங்கவும் மாட்டேங்கிறாள். தப்பி தவறி என்னடிமா என்ன பண்றது உனக்கு அப்படின்னு கேட்டா,
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா.